ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்னென்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்மராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் நவம்பர் மாதம் 12ஆம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது மாறுது. இதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான மாற்றத்தை பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த டைமில் நீங்கள் அந்த கடவுளை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்காரங்க ஆளும் திறமை, தலைமை பண்பு மிக்க ராசிக்காரங்களாக இருப்பாங்க. சிம்ம ராசியின் அதிபதி சூரியன் அப்படிங்கிறதுனால தன்னால் எல்லாம் முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையும் கௌரவமும் இயல்பாகவே இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சூரியன் சுற்றியே எல்லா கிரகங்களும் வருவது போல இவர்களை சுற்றி எப்பொழுதுமே 10 நபர்கள் இருந்து கொண்டே இருப்பாங்களாம். கூட்டத்தில் முதன்மை பெற்ற தனித்துவமாக தான் இவங்க எப்பொழுதுமே திகழ்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சிம்ம ராசி ஸ்திர ராசி அப்படிங்கிறதுனால வலிமையும் அதிகாரமும் மிக்க பதவிகளில் இருப்பாங்க. தந்தையின் தொழிலை தொடர்ந்து செய்யும் பாக்கியம் பெற்றவர்களாக இருப்பாங்க. பவர் என்றால் மின்சாரம், அதிகாரம் என இரண்டு விதம் இருக்குது. பொதுவாக இவர்களுக்கு அரசு பணி எளிதாக கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. சிம்மராசிக்காரர்களின் ஜாதகம் வலுவுக்கேற்ப அவர்களின் பணிபுரியும் இடங்களில் 4 பேர் வேலை பார்க்கும் இடமாக இருந்தாலுமே, 40 பேர் வேலை பார்க்கும் இடமாக இருந்தாலுமே அங்கு தலைமை பதவியில் தனித்திருப்பாங்க. எதையும் அதிகாரமிக்க விஷயமாக கேட்பாங்க. வாக்கு சுத்தமும் நேர்மையும் உடையவங்களாக இருப்பாங்க. தன்னை நம்பி வந்தவங்களுக்கு எதையும் செய்வாங்க. அதற்காக இவங்க எந்த துன்பத்தையும் ஏற்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
மேலும் சிம்ம ராசிக்காரங்களை நம்பி எதையும் செய்யலாம். ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அதை எந்த சூழ்நிலையிலும் மாற்றிக்கொள்ளாமல் உறுதியாக நின்று நிறைவேற்றுவாங்க. இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இவங்க 29 வயதுக்கு பின்னாடி வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டு படிப்படியாக உயர்ந்த நிலைக்கு போவாங்க அப்படின்னு ஜோதிட ரீதியாக சொல்லப்பட்டிருக்குங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் என்னென்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட தெளிவாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோவாக ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் இந்த பதிவாக சிம்ம ராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் உண்மை அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் ரொம்ப தேவைங்க. பண வசதி போதுமான அளவுக்கு இருக்கும் என்பதால் செலவுகளை சமாளிக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு இருக்கும். குடும்ப தொடர்பான முடிவுகள் எடுப்பதில் குடும்ப பெரியவர்களின் ஆலோசனையோடு வாழ்க்கை துணையின் ஆலோசனையும் அவசியமான ஒரு விஷயமா இந்த காலகட்டத்தில் பார்க்கப்படுது. மேலும் உங்களுடைய பிள்ளைகளால் சில பல பிரச்சனைகள், தேவையற்ற செலவுகள் வரும். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாயிருங்க. அலுவலகத்தில் சுமூகமான நிலையே காணப்படுங்க. புதிய வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் இருந்து அழைப்புகள் வரும். இதனால் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சக ஊழியர்கள் அனுசரணையாக இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட நடந்துக்குவாங்க. வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது என்றாலுமே ஓரளவு திருப்தி தரக்கூடியதாக இருக்கும். கடையை புதிய இடத்திற்கு மாற்றலாமா இல்லை விரிவுபடுத்தலாமா அப்படின்னு நினைத்தவர்களுக்கு அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மனதில் அவ்வப்பொழுது லேசான சோர்வு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் அப்படிங்கிறது நீங்கள் போகுது. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 5, 8, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 2, 6 அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் வெற்றிகரமான பலன்களை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. சில இடத்துல வேலை சிக்கலாக இருக்கும், சில இடத்துல உழைப்பு அதிகமாக இருக்கும். அதே போல் உத்தியோக ரீதியாக பார்த்தோன்னா பதவி உயர்வு வரலாம். ஆனாலுமே எதிர்பார்த்த ஒரு காரியம் தாமதமாக முடியும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து பண இருப்பை உயர்த்திடும். புதிய முயற்சிகளில் விரும்பி ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் நீங்கி சந்தோஷம் அப்படிங்கிறது பெருக்கெடுத்து ஓடுங்க. பிள்ளைகளால் குதூகலமான கொண்டாட்டம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். மேலும் அலுவலகத்தில் உங்களின் வேலை திறன் அப்படிங்கிறது பாராட்டுக்குள்ளதாக இருக்கும்.
பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க அதிகப்படியான வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தில் புதிய முன்னேற்றம் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கான சரியான நேரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் இருந்து வந்த சிரமங்கள் குறைய போகுது. பிள்ளைகளால் பெருமையும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். பெரியவர்களின் ஆசையும் கிடைக்கும். குடும்பத்திற்காக பண வரவு அதிகரிக்க கடுமையாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் உழைப்பீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அடுத்தடுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. புதிய முதலீடுகளில் திட்டம் போட்டு இறங்குவீங்க. மேலும் சந்திர பகவானின் இடப்பெயர்ச்சி காரணமாக உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேன்மையும் நன்மையும் கலந்த பலன்கள் கொண்டு வரும். புதன் பகவான் 3ல் இருப்பதால் வழக்கறிஞர்கள் தொழிலில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை பார்ப்பாங்க. அதே போல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாபார விஷயத்தில் கவனக்குறைவாக செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளில் எச்சரிக்கையாக செய்ய வேண்டும். மேலும் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக உழைக்க வேண்டும். பண விஷயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். மேலும் பெரியவர்களின் ஒத்துழைப்பு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உறவினர்களிடம் பக்குவமாக பேசுவது நல்லது. வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதில் தாமதம் வருங்க. மாணவர்களுக்கு தடைகளை தாண்டி கல்வியை கற்க செய்யும் முயற்சியில் ஈடுபட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையில் திடீர் திடீரென மன வருத்தம் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகிவிடும். மேலும் உங்களுடைய பிள்ளைகளின் செயல்பாடுகள் மனதிற்கு திருப்தியை தரக்கூடிய விதமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சற்று எச்சரிக்கையோடு செயல்படுவது உங்களுக்கு எதிர்காலத்தில் ஏற்பட இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இருந்து தவிர்க்க ஒரு வழி கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க கவனமோடு செயல்பட்டீங்க அப்படின்னா மேல் இடத்துல நன்மதிப்பை பெறுவீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களிடம் உதவி கேட்டு வருபவர்களை உதாசனப்படுத்தாதீங்க. மாணவர்களுக்கு பாடங்கள் படிப்பதில் திருப்தி கிடைக்கும். கல்வி தொடர்பான பயணங்கள் செல்லவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைப்பு, கிரகங்களுடைய அமைப்பு அமைஞ்சிருக்கு அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குங்க. மனைவிக்கு இடையே சிறு சிறு மனசுதாபங்கள், அதாவது கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு மனசுதாபங்கள் வரக்கூடும். பிள்ளைகளின் செயல்பாட்டில் மகிழ்ச்சியும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆயுதங்களை பயன்படுத்தும் போதும் கவனமாக இருக்கணும். பெண்களுக்கு தேவையற்ற சில காரியங்களை செய்ய வேண்டி இருந்தாலுமே அதன் மூலமாக நன்மை மட்டுமே கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் சிம்மராசி நேயர்கள் அனைவருக்கும் நவம்பர் மாதம் 12ஆம் தேதிக்கு பிறகு சில பல கிரகங்களுடைய மாற்றத்தால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல பலன்களெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.